வணக்கம் டாக்டர் கார்த்திக் பிரபு. முதல்ல இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கலாம், உங்க பார்வையிலேருந்து இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அதாங்க சார், இப்போ வந்து நீங்க தமிழ்நாட்டுல மொத்தம் இருக்கிற மருத்துவமனைகளோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஒரு 7500 தனியார் மருத்துவமனைகள் இருக்கு. அதுல வந்து 50 பெட்ல இருந்து 100 பெட்டுக்குள்ள ஒரு 350, 100 பெட்டுக்கு மேல இன்னொரு 350 ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஸோ மொத்தமே not even 10% of the total beds, 50 bed and above, மொத்தமே 700 ஹாஸ்பிட்டல்ஸ் தான் tamilnadu பூரா இருக்கு. ஸோ நிறைய ஸ்மால் அண்ட் மீடியம் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, 28,000 ஓபிடி சென்டர்ஸ் இருக்கு, எம்பிபிஎஸ் அண்ட் பிடி டென்டல் எல்லாம் புட் டுகெதர். இதே கவர்மெண்ட் மிஷினரியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. அதுல வந்து எபோவ் 50 பெட்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 350 ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும். ஸோ பிரைவேட்டும் கவர்மெண்ட்டும் சேர்ந்துதான் இன்னைக்கு ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரீஸ் tamilnadu நல்லா இருக்குன்னா அது சிறப்பா இவங்க எல்லாம் செயல்படுறதுதான் காரணம். ஆனா மருத்துவர்களுக்கோ செவிலியர்களுக்கோ அச்சுறுத்தும் விதமாக இந்த மாதிரி திரும்ப திரும்ப நடக்கும்போது, இன்ஃபேக்ட் நம்ம தமிழ்நாட்டுல ஆக்ட் 48 of 2008 ஒன்று மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் இருக்கு. எத்தனை கேஸ் இது வரைக்கும் அந்த இதுல அரெஸ்ட் பண்றோம்? இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா இமீடியட்டா மருத்துவ பாதுகாப்பு சட்டத்துல தான் அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணி எத்தனை கேஸ் அதுல ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க, இல்ல எத்தனை கேஸ் அந்த செக்ஷனுக்கு கீழே கொண்டு வராங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இல்லாம அவங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் இல்லைன்னா majority of the hospitals emergency case பார்க்க மாட்டாங்க. பாதிக்கப்பட போறது பொதுமக்கள் தானுங்க. சோ எப்பவுமே ஒரு சட்டம் வந்து ஃபர்ஸ்ட் பிராக்டிஷனர்ஸ்க்கும் கவர்மெண்டோ பிரைவேட்டோ அவங்களுக்கு சேஃப்கார்ட் பண்ணி நம்பிக்கை ஊட்டும் விதமாக கண்டிப்பா இருக்க வேண்டும். என்ஃபோர்ஸ் பண்ணணும். நம்ம ஊர்ல சட்டம் இருக்கு, ஐஎம்ஏ சென்ட்ரலாவும் அந்த ஆக்டை டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா அந்த சட்டத்தை கீழே அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டும். எனி ப்ராப்ளம் இன் ஹாஸ்பிட்டல் அந்த மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் ஆக்ட் 48 of 2008 அந்த செக்ஷன் புக் பண்ணி எடுக்கணும். இப்ப புதுசா நிறைய மாறி இருக்கு. நடுவுல ஐபிசி இருந்து இப்போ என்ன இதுல மாறி இருக்கு. பட் அந்த பிஎன்எஸ்லயும் அந்த பாதுகாப்பு அமைப்பு சட்டத்துக்கு கீழே இருக்கிற ஈக்குவலன்ட்ல பண்ணா மட்டும்தான் ஹாஸ்பிட்டல்ஸோட அட்டாக் வந்து குறையும். இப்ப அட்டாக்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் தவறுங்கிறது காம்ப்ளிகேஷன் எல்லாமே தவறாயிராது சார். தவறு இருக்குன்னா அதுக்கு ஒரு ரிட்ரஸல் மெக்கானிசம் இருக்கு. இப்போ ஒரு பிரச்சனைனா உடனே எல்லாரும் கத்தி எடுத்துட்டு கிளம்பிடலாமா? இது ஒரு நல்ல சொசைட்டிக்கு அடையாளமா? அப்படி இருந்தா எல்லாரும் இதை நோக்கி பயணிக்க முடியுமா? இந்த துறையில எந்த துறையை வேணா எடுத்துக்கோங்க, உடனே கத்தி எடுத்துட்டு போய் குத்துறது வயலன்ஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா யாருமே எந்த ரிஸ்க்குமே எடுக்க மாட்டாங்க சார். ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு சின்ன பிராக்டிஷனர் இல்ல அத்தனை போலீஸ் கொடுத்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பாதுகாப்பு பண்ண முடியும். சட்டங்கள் கடுமையாக இருக்க வேண்டும். இல்லாட்டி இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் இது மட்டும் இல்லாம ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துறது கிட்டத்தட்ட ஃபுல் ஃபிளெஜ் ஹாஸ்பிட்டலுக்கு 72 லைசன்ஸ் தேவைப்படுது சார். அந்த 72 லைசன்சஸ்க்கு இன்ஸ்பெக்ஷன் ஈவன் அபிஷியல்ஸ்ல இருந்து நிறைய ஹராஸ்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. சோ ஹாஸ்பிட்டல் நடத்துறது வந்து விளையாட்டு விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது சேஃப்டியும் காம்ப்ரமைஸ் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து ஒரு நல்ல ட்ரெண்ட் கிடையாது. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன்
ஓகே, உங்க உணர்வுகளை நான் புரிஞ்சுக்கிறேன். இப்ப எந்த இடத்துல அரசு தவறு இருக்கு, இல்ல இதை பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்ல இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், அதாவது இது வந்து அரசுக்கு அகேன்ஸ்டா பண்ற பிளேம் கேம் இல்ல சார். இது மக்களும் பிரஸும் எல்லா இப்போ பொலிட்டீஷியன்ஸும் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஹாஸ்பிட்டல் பாதுகாப்பு சட்டம் சிவியரா இருக்கணும்.
இது வந்து பிளேம் கேம் விட அதுல எந்த செக்ஷன் அரெஸ்ட் பண்ணிருக்கு நீங்க இது வரைக்கும் ஹிஸ்டரியில எடுத்துங்க. 2008ல இருந்து எத்தனை கேஸ் புக் பண்ணப்பட்டிருக்கு, அதுல எத்தனை பேர் ரிமாண்ட் ஆயிருக்காங்க. நீங்க தண்டனை கடுமை ஆனா தானேங்க அதுல சப்சிக்வெண்டா பிரச்சனை நடக்காம இருக்கும். இந்த இஷ்யூவை டைல்யூட் பண்றதுங்கிறதுல இந்திய மருத்துவ சங்கத்துக்கு விருப்பம் இல்லை சார். இந்த issue has to be book. இது வரைக்கும் நடந்த பின்னாடி எத்தனை இன்சிடென்ட் ரிப்போர்ட் ஆயிருக்குன்னு பார்க்கணும். எல்லாருமே அந்த இதுல புக் பண்ணாதான் அவேர்னஸ் கிரியேட் ஆகும். அந்த அவேர்னஸ் நம்ம கொண்டு போகல. எத்தனை இப்ப சப்போஸ் இப்ப எல்லா போலீஸ் பீப்புள் எல்லாருக்குமே இந்த ஆக்ட் 48 of 2008 இருக்குங்கிறது தெரியுமா? முன்னாடி இருந்ததுங்கிறது தெரியுமா? அந்த அவேர்னஸ் இன்க்ரீஸ் ஆகணும். அதுதான் நான் சொல்ல வரேன். சோ ஜஸ்ட் ஒரு அசோசியேஷன் ஒரு ஃபியூ டாக்டர்ஸும் ஸ்ட்ரைக் பண்றதால மட்டும் இல்ல, பட் அவங்க எப்படிதான் வெளிப்படுத்துவாங்க? இங்க ஒரு பக்கம் வேணும் இல்லையா? இந்த ட்ரெண்ட் இப்படி போறதுங்கிறது மறுபடியும் அந்த ஒரு சில இன்சிடென்ட்ஸ்னால பெரும்பாலான பொதுமக்களுக்கு அது அச்சுறுத்தலா முடியும். அது நம்ம அலோவ் பண்ணக்கூடாது சார்.
சரி, தொடர்ந்து பேசலாம். Dr.கார்த்திக் பிரபு, அதை குறுக்கிட விரும்புனீங்க, சொல்லுங்க.
எஸ் சார், சார் எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லணும் சார். என்னன்னா முக்கியமா மேற்படி இனிமேல் வரும் காலங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகளும் டிஸ்ட்ரஸ்டும் அதிகமாகிற தன்மை நிறைய இருக்கு. அதனால இந்திய மருத்துவ சங்கத்திலிருந்து நாங்களும் டாக்டர் சிட்டிசன்ஸ் ஃபோரம் இந்த மாதிரி எல்லாம் இந்த இயர்ல லான்ச் பண்ணியிருக்கோம். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா முக்கியமா ட்ரீட்மெண்டோட காஸ்ட் வந்து அதிகமாயிட்டே போகுது சார். அந்த காஸ்ட் அதிகமாயிட்டே போறது வந்து எல்லாமே டாக்டர் ஃபீஸ் மட்டும் அதிகமாயிட்டு போறது கிடையாது. அது கவர்மெண்டோடைய policies, both state and central. சிலது ஸ்டேட் கவர்மெண்ட், சிலது சென்ட்ரல் கவர்மெண்ட். சோ அதோட ரேட்ஸ், பாலிசிஸ், இன்சூரன்ஸ் ரேட்ஸ். இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு அண்ட் ஃபேமிலிக்கு 5 லட்ச ரூபா கவரேஜ் இருக்குன்னா ஒரு 50,000 ரூபாய் ப்ரொசீஜருக்கு அப்படியே கொடுத்துறது இல்ல. அந்த ப்ரொசீஜருக்கு இவ்வளவுதான் கொடுப்போம். ஒன்னொன்னே ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. இதை வந்து நம்ம டீப்பா பார்க்கணும். மக்களுக்கும் இது புரியணும். புரியலன்னா ஹாஸ்பிட்டல் இடத்துல சண்டை வரும். நம்ம எம்ஓயு போடும் போதோ சைன் பண்ணும் போதோ இந்த ப்ரொசீஜருக்கு இவங்களுக்கு இதுதான் எலிஜிபிள் அப்படின்னு தெரியணும் இல்ல சார். அது இல்லாட்டி insurance company, private insurance companies ஆகட்டும், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஆகட்டும், பிரைவேட் இன்சூரன்ஸ் அவங்க பேஷண்ட் போனதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு பேமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவோ பேமெண்ட் நிலுவையில இருக்கு. அதே நேரத்துல நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா நான் சொன்னபடி நீங்க எடுத்து பாருங்க, 350 ஹாஸ்பிட்டல் தான் பிரைவேட்ல 300 பெட்டுக்கு மேலே இருக்கு. 7500 ஹாஸ்பிட்டல் ஸ்மால் அண்ட் மீடியம் இன்னைக்கு க்ளோஷர் ஆயிட்டு இருக்கு சார். கேரளால 1000 ஹாஸ்பிட்டலுக்கு மேல க்ளோஸ் ஆயிருக்கு, சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ். தமிழ்நாட்டிலே more than 200 hospitals have been close. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு சஸ்டைனபிலிட்டி கிடையாது. அவுட்ஃப்ளோ இப்போ வந்து நம்ம டாக்ஸ்ல என்ன நம்ம ட்ரஸ்ட் மாதிரி வேவியர் இருக்கா, இபில டொமஸ்டிக் டாரிஃப் இருக்கா, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கம்மியா இருக்கா, ஒரு ஒரு லைசன்ஸுக்கும் எவ்வளவு கட்டுற, ஏதாவது ஒண்ணு கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் 200% ஜம்ப் ஆயிருக்கு சார். இன்சூரன்ஸ் ரேட்ஸ் ஏறவே இல்லை. இப்படி எல்லாம் இருக்கும்போது ஒரு மருத்துவமனை எப்படி நடத்துவாங்க? மினிமம் வேஜஸ் ரேட் ஏறிட்டு இருக்கு, கொடுக்க முடியாது. அது ஒரு பக்கம் நாங்க பேசிட்டு இருக்கோம். அப்போ ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர் காஸ்டிங் அனாலிசிஸ் ஒன்று பண்ணி ஒரு காஸ்டிங் ஸ்டடி நாங்க இந்திய மருத்துவ சங்கத்திலிருந்து பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டடி நீங்க பாருங்க, நாங்க ஓப்பனா பப்ளிக்கும் பிரஸுக்கும் கொடுக்க ரெடி. இந்த இதுல எங்க குறைங்க நீங்களே சொல்லுங்க, அங்க குறைப்போம்.
ஓப்பனா சொல்றேன் சார், நீங்க ஓப்பனா வச்சு ஓப்பனா போடுங்க, இது சீக்கிரட்டே வேண்டாம், will keep it transparent. இப்போ நீங்க மருத்துவமனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் பிரைவேட்டையும் கம்பேர் பண்ண முடியாது சார். ஏன்னா government is bigger machinery. Tax மணில we can pay the salaries, we can pay the infrastructure. பிரைவேட்டும் கவர்மெண்ட்டும் ஈக்குவலா ஒரே மாதிரி எப்படி பண்ண முடியும்? ரெண்டாவது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இன் tamilnadu எல்லா ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிற நல்ல மருத்துவமனைகள் நிறைய இருக்குங்க சார். அதை நான் குறைச்சு பேசவே இல்லை. இப்போ கவர்மெண்ட் பிரைவேட் ரெண்டுத்துக்குமே budget allocation both state and centre health கேருக்கு அதிகமா கொடுக்கணும். அப்ப நம்ம வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மாதிரி இண்டைசஸ் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அவங்க கொடுக்குற ஜிடிபி எவ்வளவு அவங்க ஒதுக்குறாங்க, நம்ம எவ்வளவு ஒதுக்குறோம்னு பார்க்கணும், போத் இந்த ஸ்டேட் அண்ட் சென்டர் சார். அப்போ நீங்க அந்த ப்ராப்பர் கேர் அண்ட் பிரைசஸ் இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ற குவாலிட்டி வர முடியும். 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ட்ரீட்மெண்ட் வேணும்னா நான் தள்ளுவண்டி ரேட் தான் கொடுப்பேன்னு சொன்னா எப்படி நடத்துவாங்க, யாரு சம்பளம் கொடுப்பாங்க சார்? சோ எதிர்பார்ப்புல ஒரு நியாயம் இருக்கணும், அந்த நியாயத்துக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், அதுக்கு ஒரு கட்டம் இருக்கணும், மீனிங் ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர் காஸ்டிங் அனாலிசிஸ் இருக்கணும். அதுவே அது நாங்க பண்ண ரெடி, உங்க பிரஸ்லயே கொடுக்குறோம், நீங்க பப்ளிக்கு ஷேர் பண்ணுங்க சார். அதுல எங்க குறைக்கலாம்னு சொல்லுங்க. இப்ப கவர்மெண்ட் இல்ல சார் இது கூட இருக்கு, நாங்க டாக்ஸை குறைச்சிக்கிறோம்னா குறைச்சிக்கலாம். எல்லாமே டிரான்ஸ்பரண்டா வச்சுக்கோ சார். இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு நான் ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறேன், எல்லா பிரைவேட் இன்சூரன்ஸ்க்கும். உங்க மார்ஜின்ஸ் நீங்க டிக்ளேர் பண்ண முடியுமா?
சரி,
நாங்க எங்க காஸ்டிங்க சொல்றோம், அது எங்க குறைக்க நீங்களே சொல்லுங்க. இது இருந்தாதான் செக்யூரிட்டி போடுறது பெருசு இல்ல, அது எத்தனை செக்யூரிட்டிக்கு நீங்க பே பண்ண முடியும்?
ரைட்.
இது சார் கேட்டாரு, ஒரு ஒரு இடத்துக்கு ஏர்போர்ட் மாதிரி செக் பண்ண முடியுமா? செக் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பட்ஜெட் வேணும்ல சார். அது பிரைவேட் ஆகட்டும் கவர்மெண்ட், பிரைவேட்லயும் இந்த மாதிரி அடிதடி இதெல்லாம் நடந்திருக்கு. எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி வெட்டுக்குத்து பிரச்சனை நடக்கு. ஆனா மேற்பட்ட ஆனா மெஜாரிட்டி ஆஃப் the doctors இன்னும் நல்ல ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. We are one of the cheapest countries, best doctors in the world.
okay,
அது தொடரணும். சின்ன ஹாஸ்பிட்டல் அழியக்கூடாதுன்னா பாலிசி மேக்கிங்ல ரொம்ப டிஃபிகல்ட்டா இமீடியட்டா நம்ம ஏதாவது பாலிசி ஸ்டெப் எடுக்கணும் சார்.
ரைட்,
இல்லாட்டி majority of the public will be affected.
Okay. தொலைநோக்கு பார்வையில சொல்லியிருக்கிறீங்க, பார்க்கலாம்.